மரகத பதக்க திருவிழா, அதாவது பிடிச்சி கண்டு வைங்க அவன். ஆனால் உங்கள்ட்ட காசு இல்லை. அண்ணா ஒரு நகைச்சீட்டோண்ட போடுவோம்னு சொன்னா போல வாடி என்று கொண்டு வந்து இவேட்ட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்குது. இவேட்ட நீங்கள் வந்து 2000 பவுன் Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைய பொழுதுல வளம மாதிரி அஜந்தா ஜுவல்லரிக்கு ஒரு வீடியோ செய்ய வந்துக்கிறோம். நிறைய ஆஃபர் வச்சிருக்கணும், நிறைய சீட்டு ஆஃபர், அதே மாதிரி நகைகள் வாங்கினா கிஃப்ட் கொடுக்குற ஆஃபர், நகை வாங்கினா வவுச்சர் கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய ஆஃபர் எல்லாம் இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன ஆஃபர் வச்சிருக்கணும், எங்கட மக்களுக்கு பெறுமதியாக இருக்குமா அல்லது பெறுமதி இல்லாமல் இருக்குமா என்று பார்ப்போம். உள்ளுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். புது புது ஆரம் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிக்கணும். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். அந்த பழைய வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து சீட்டு போட்டால் இந்த மிக்சி இலவசமாக கிடைக்க மாட்டேன் நகைச்சீட்டு போட்டால். அப்போ இது கடைசியாக 2-3 சீட்டில் சீட்டு வந்து போட்டாக்களுக்கு மிக்சி கிடைச்சிருக்காதுன்னா அந்த ஸ்டோக் இல்லாமல் போயிருக்கும். அதால் இப்போ வந்து பழையபடி ஸ்டோக் வந்துட்டுது. நீங்கள் வார நீங்கள் சீட்டு போடுற நீங்கள் புதுசாக சீட்டு போடுறாக்களும் மிக்சி ஃப்ரீயாக வாங்கிட்டு போகலாம். இடையில வந்து இந்த மிக்சி இல்லாத டைமில் சீட்டு போட்டாக்கள் இந்த மிக்சி எடுத்திருக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் வாங்கோ, ஆல்ரெடி சீட்டு போட்டாக்கள் வந்தீங்கன்னா, அதான் மிக்சி வாங்காதாக்கள், மிக்சி வாங்கினாக்கள் வந்தீங்கன்னா நாங்கள் தெரியாது, மிக்சி வாங்காதாக்கள் வந்தீங்கன்னா பழையபடி மிக்சி வந்திருக்குது, நல்ல பிரித்தி பிராண்டில் வந்திருக்கு. அத்தோட இந்த நகைகள் வாங்குகிற ஆட்களுக்கு நிறைய கிஃப்ட்டுகள் கொடுக்கணும், சரியோ? அப்போ அந்த கிஃப்ட்டுகள்லாம் நிறைய ஐட்டம் இருக்குது. ரைஸ் குக்கரில் இருந்து, இட்டலி சட்டியிலேருந்து, சாப்பாடை சூடாக வச்சு சாப்பிட்றதுக்குரிய ஐட்டங்கள்ல இருந்து, இங்கே பாருங்க இட்டலி சட்டி 14 இட்டலி அவிக்கிற இட்டலி சட்டி எல்லாம் வந்து கிஃப்டாக கொடுக்கணும். அப்புறம் என்ன கேட்கக்கூடாது, இது எவ்வளோ காசுக்கு வாங்கினா அவ்வளோண்டு, அது ஒவ்வொரு தரம் வாங்குறதை பொறுத்து. அதுக்காக வந்து 5 ரூபாய் கேட்குறதில்ல, பெறுமதியாக வாங்கினீங்கன்னா பெறுமதியான கிஃப்டை கொண்டு போகலாம். என்ன மாதிரியான ஆக்கலன்னு சொன்னால் அப்புறம் வந்து அடியெண்ணெய் கொடுக்குறது. அண்ணன் நாங்கள் இது மெல்லிய நூல் செயின் வாங்கினாங்கள் பெரிய இட்டலி சட்டி சாங்க கொண்டு கேட்குறதில்ல. மனச்சாட்சியாக கேட்டிங்கன்னு சொன்னால் நிறைய ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் அடுக்கி இருக்கணும், அந்த உள்ளுக்கு ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கணும். எல்லா இடமுமே தேவையான அளவுக்கு ஸ்டாக் வந்து இருக்குது. அப்போ சீட்டு போட்டாக்கள், பழைய சீட்டு போட்டாக்கள் யாருக்காவது மிக்சி கிடைக்காட்டிக்கு அந்த மிக்சியை வந்து வாங்குங்கோ. புதுசாக சீட்டு போடுறாக்களுக்கும் அஜந்தாண்ட தள்ளுபடி வந்து அந்த மாதிரி மிக்சி வந்து குமிஞ்சிருக்கு. அஜந்தாண்ட ஸ்பெஷல் மிக்சி. அப்போ வீட்டில் வச்ச மிக்சியை முறுக்கேக்கல அஜந்தா நகைக்கடை ஞாபகத்துக்கு வரணும். அதுக்காக தான் இதை தாரது. அடுத்த சங்கிலி எப்படி வாங்கலாம், புருஷனை எப்படி மண்டையை கழுவி மோரத்தை வாங்கலாம், ஒவ்வொரு காலம் மிக்சி முறுக்கேக்கல புருஷனை முறுக்குற மாதிரி ஃபீல் வரணும். சரிதானே? வேறு என்ன வாங்குவோம், அங்கால போவோம்.
கடைக்கு வந்தோடனே இந்த சீட்டு இதை பார்த்துருப்பீங்க. சீட்டு எடுக்கிறவங்களுக்கு எல்லாம் என்னென்ன சாமான் கொடுப்பினோம், மிக்சி கொடுப்பினோம், கூட நகைகள் வாங்குற ஆட்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுப்பினோம், சட்டி பானை முட்டி கடகம் மட்டும் கொடுக்க மாட்டோம். மற்ற எல்லாம் கிடக்கு. இதில் உள்ளது இந்த மிக்சிகளில் இருந்து அங்கால ரைஸ் குக்கரில் இருந்து இட்லி சட்டியில இருந்து எல்லாம் தருவினோம். அத்தோட இவியல் வந்து மரகத பதக்க திருவிழா, அதாவது பதக்கத்துக்கு ஒரு திருவிழா வச்சுக்கணும். நிறைய வெரைட்டி பதக்கங்கள் வச்சுக்கணும். அப்போ அந்த பதக்கங்களை பார்ப்போம். அதோட ரெண்டு விஷயம் செய்யணும். இந்த பதக்கங்கள் எல்லாத்தையும் பாருங்க. ஒன்று காசு மாலையில் பதக்கம். இந்த பாருங்க, முன்னுக்கு அம்மன் சிறியோட காசு மாலை பதக்கம். ஜூம் ஜூம் பைராமி ஜூம் வச்சுட்டான் ஜூம். இது வந்து என்ன முல்லைப்பூ, முல்லைப்பூ தானே? முல்லைப்பூவில், முல்லைப்பூ தானேக்கா? முல்லைப்பூவில் கல் வச்ச பதக்கம். நகைக்கடைக்கு வீடியோ செய்தது கடைசியில் நானும் ஒரு நகைக்கடை போடுற கட்டமாக போகுது. இது கல் வச்ச பதக்கம். இஞ்சால உள்ளது கல் வைக்காத முல்லைப்பூ பதக்கம். இது கல் வைக்காது. அதை விட கணக்க பதக்கங்கள் இஞ்சால கிடக்குது பாருங்க. என்ன வேணும்? தாமரைப்பூ வேணுமா, மயில் வேணுமா, குயில் வேணுமா, சங்கு வேணுமா, மாங்காய் வேணுமா, எல்லா விதமான பதக்கங்களும் இருக்குது. ரெண்டு யானை வச்சது எல்லா பதக்கங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பதக்கத்தை காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குண்டு. நானும் ஒரு பதக்கத்தை போடுவோம். கல்யாணத்துக்கு தான் பதக்கம் போடுறவங்க. சரி, ரெண்டாவது கல்யாணம் கட்டுறதுக்கு ஐபிஏ போடலாம், நானும் ஆண் தானே. ஓகே, பதக்கம் போட்டாச்சு. அங்கே அக்காக்கள் சிரிக்கணும் பதக்கத்தை கதையை கேட்க. அப்போ பதக்கம் இப்படி நல்ல நல்ல பதக்கம் எல்லாமே இருக்குது. அங்கே அதுலேயும் நிறைய பதக்கங்கள் வச்சிருக்கணும். இவையிட்ட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்குது. என்னண்டா, இப்போ உங்களுக்கு இந்த பதக்கம் பிடிச்சிக்கிட்டு வைங்க அவன், ஆனால் உங்கள்கிட்ட காசு இல்லை, ஆனால் உங்கள்கிட்ட வேறு பழைய பதக்கங்களோ அல்லது வேறு நகைகளோ நீங்கள் வச்சுருப்பீங்க, ஓல்டு மாடல். இவேட்ட நீங்கள் அந்த நகையில் கொண்டு வந்து பழைய நகையை கொண்டு வந்து கொடுத்தீங்கண்டா, இவையில் அந்த நகைக்கு ஒரு விலையை போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு செய்கூலி இல்லாமல் இதில் உள்ள உங்களுக்கு பிடிச்சதை தருவினம். அப்படி சரியாக சொல்கிறேன்னா? சரியாக சொல்லணும்னு சொல்லியாச்சு. ஸ்டாப் சொல்லிட்டோம், சரியாக சொன்னோன்னு சொல்லி. அப்போ நீங்கள் பழைய நகையை கொண்டு வந்து கொடுத்து இவையிட்ட செய்கூலி இல்லாமல் இந்த இதில் உள்ள பதக்கமோ அட்டியலோ என்னவோ பிடிச்சதை எடுக்கலாம். அதை விட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இங்கே கொடுக்க போயினோம். என்ன ஆஃபர்ண்டா, நகைச்சீட்டு போட்டிங்கன்னு சொன்னால் இந்த நகைச்சீட்டு போடுற ஆட்களுக்கு மிக்சி இலவசமாக கிடைக்கும். இல்லை இந்த மிக்சி <clears throat> உங்களுக்கு ஆல்ரெடி நகைச்சீட்டு போட்டாக்கள் மிக்சி கிடைக்காட்டிக்கு வந்து வாங்குங்க. கொடுப்பினோம், அவை கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறோம். நகைச்சீட்டு போட்டாக்கள் நாங்கள் மிக்சி கிடைக்காட்டிக்கு இந்த மிக்சி கண்டிப்பாக தருவினோம், வந்து வாங்குங்கோ. அதோட இங்கே பாருங்கோ, என்னடா இப்போ இப்படி எல்லாம் விதம் விதமாக இருக்குன்னு பாருங்க, பொருளை பாருங்க. பழைய காலத்து அட்டியல் ஸ்டைலில் இதுதான் அந்த ஒரிஜினல் மரகத பதக்கம். இதை பாருங்க, இதில் உள்ளது வந்து ஒரிஜினல் மரகத கல்லாம். மரகத கல் இந்த பச்சையாக இருக்குது, இது வந்து ஒரிஜினல் மரகத கல்லாம். எல்லா இடத்துலையும் பதக்கம் மரகத பதக்கம்னு சொல்கிறதாம். ஆனால் அதுக்கு நார்மல் கல்லை வைப்பாங்களாம். இது மரகத கல், மரகத கல்லோட உள்ள ஒரு பதக்கம். சரி, நானும் இந்த களத்தில் வச்சு பார்ப்போம் மரகதம் வேலை செய்தாண்டு. மரகதம் ஏறினா நல்லா என்று சொல்லுவாங்க. மரகத கல் வச்ச பதக்கம் ஆக்கள்கிட்ட வந்திருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேராக வந்து வாங்கலாம். அதோட மரகத கல் நல்ல எல்லாம் சொல்லுவாங்க. அந்த சாஸ்திர சம்பிரதாயம் பார்க்குற ஆக்கள் சொல்கிறது மரகத கல் நல்லவன்னு சொல்கிறது. அதால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அஜந்தாவுக்கு வாங்க, மரகதத்தை வாங்கி கொண்டு போங்க. இல்லை மரகதம் வாங்க காசு இல்லாட்டிக்கு பழைய நகைகள் இருந்தால் கொண்டு கொடுத்து அந்த நகைக்கு ஒரு பெறுமதியாக எடுத்துக்கொண்டு செய்கூலி இல்லாமல் இந்த மரகத பதக்கம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச பதக்கம் வாங்கலாம். சரிதானே? தங்கச்சியை நான் பார்க்குறதுக்காண்டி ஒரு வந்திருந்தேன் ஒரு இன்டர்வியூ செய்ய. பக்கத்து தங்கச்சி எழுதிச்சு, பக்கத்து அண்ணா ஒரு நகைச்சீட்டோண்டா போடுவோம்னு சொன்னால் போல் வாடி என்று கொண்டு வந்து ஒரு நகைச்சீட்டை போட்டு என் தங்கச்சிக்கு ஒரு பிரித்தியை கொடுத்தாச்சு. மிக்சி எனி சம்பளம் எல்லாம் பிரித்தியில் தான். அஜந்தாவின் தள்ளுபடி பிரித்தி என்ன பிரித்தி மிக்சி வாங்கினால் நகை ஃப்ரீயா? இல்லை, சீட்டு ஃப்ரீ. அப்போ நீங்கள் என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், தங்கச்சியும் சீட்டு போட்டுருக்குறா. பெரிய ஒரு பதக்கம் வந்து வாங்க போகிறாள் 15 மாதம் கழிச்சு. அப்படி தானே? ம், அம்மாக்கா உனக்கோ?
அம்மா அம்மா என்ன வாங்குறோம்?
அம்மா அம்மாக்கா பிள்ளைக்கா சீட்டு? அம்மாக்கா. அவசரப்பட்டு நான் பெட்டி எங்கே கொடுத்துட்டேன்? அம்மாட்ட கொடுப்போம் இல்லையே? அம்மாட்ட கொடுக்க வேண்டாம். ஓகே, கவனமாக கொண்டு போம்மா. எல்லாம் காட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளதும் காட்டியிருக்குது. அப்படியே வாய்யா, இங்கே வாய்யா, அப்படியே காட்டையா. அந்த பதக்கத்துக்குரிய எல்லாமே இருக்குது பாருங்கள். பார்த்துட்டிங்களா? கேமரா கால கையை ஓட்டி, டிவி கால கையை ஓட்டி எடுங்கோ, பிடிச்சதை எடுங்கோ, எடுத்துருப்பீங்க. இங்கே நிறைய இருக்குது, இங்கே வேறு நிறைய இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? இருக்குது. இஞ்சால உள்ளது மரகத பதக்கம். நான் இப்போ உங்களுக்கு எப்படி பதக்கங்கள் போட்டால் எப்படி இருக்குமென்று பார்க்க போகிறோம். என்ன Keddije Kiliயில் பொம்பளை பிள்ளை இல்லை, அதால் நானே போடுறேன். சங்கு பதக்கம், இது தாமரப்பூ பதக்கம், இது என்னடாப்பா இது என்ன சொல்கிறது, யானை பதக்கம். கதவு திறந்துருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க, இடக்கிட ஓட ஈஸியாக இருக்கும். அவங்க கதவெல்லாம் பூட்டி வச்சு தான் நிற்பாங்க. இது என்ன பதக்கம்? இது மயில் பதக்கம். நான் தான் உலகத்திலேயே கூட நகை போட்ட ஆளாக இருக்கும் நினைக்கிறேன். அதுவும் பொம்பளை நகையை போட்ட ஆளாக இருக்கும்.
எல்லா பதக்கமும் போட்டு காட்டியாச்சு. எங்கட Keddije Kiliக்கு பொம்பளை பிள்ளை ஒன்று நீ வந்தால் யாரும் கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நகை போட்டு காட்டுறதுக்கு வாரத்துக்கு ரெடிண்டா அடுத்தடுத்த நகைக்கடை வீடியோக்களுக்கு உங்களுக்கு இந்த நகையை போட்டு பார்ப்போம். இப்படியா நகைகளை ஏன்னா கடையில் உள்ளாக்கள் தயாராக இல்லை. என்னடா போ கழுத்தில் போட நல்லா இருந்துச்சு, கரெக்டாக கஷ்டமாக இருக்குது. ஓகே, இவ்வளோ இருக்குது. இந்த ஏன் மரகத பதக்கத்தையுமேக்கா போட்டு பார்ப்போங்க. மரகத பதக்கம் எல்லாம் சிக்கடிக்குது. மரகத பதக்கம் போட்ட பெருமை எனக்கு இருக்கணும், சரிதானே? மரகத பதக்கம் போட்டாச்சா? ஒரிஜினல் மரகத கல்லுன்னு சொல்கிறாங்க. உரசி அங்கே ஒரு அண்ணன் சொல்கிறா, உரசி பார்த்தா தான் தெரியுமா? சி ஒரிஜினலான அண்ணன், ஆக்கள் போய் சொல்ல மாட்டாங்க. இவேட்ட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்குது. இவேட்ட நீங்கள் வந்து 2000 பவுன்ஸுக்கு நகை வாங்கினீங்களா 100 பவுன்ஸுக்கு ஒரு வவுச்சர் தருவினம். அந்த வவுச்சரை அப்படியே வாங்கின இந்த படியால் கீழே இறங்கினீங்கன்னு சொன்னால் கீழுக்கு வேணும் உடுப்பு கடை இருக்குது. அப்போ 2000 பவுன்ஸுக்கு உடுப்பு, சாரி மாறி மாறி வருதுடாப்பா. 2000 பவுனுக்கு நகையை வாங்கினா 100 பவுனுக்கு வேண்டிய கடையில் வவுச்சரை கொடுத்து உடுப்பு வாங்கலாம். அப்படியே படியால் கீழே இறங்கியாச்சு, வாங்கியாச்சு. உதாரணத்துக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு வாங்குறீங்கன்னு வைங்க. அவன் கல்யாண வீட்டுக்கு நகை இல்லாதெல்லாம் வாங்கிக்கல ஒரு 5000 பவுன்ஸுக்கோ அல்ல 6000 பவுன்ஸுக்கு வாங்கினால், 6000 பவுன்ஸுக்கு வாங்கினால் கிட்டத்தட்ட 300 பவுன்ஸுக்கு உடுப்பு வாங்கலாம். அப்போ 300 பவுன்ஸ் பெறுமதியான உடுப்பை கூரையோ அல்லது சாரியோ ஏதோ ஒன்றை வாங்கலாம். ஸ்பெஷல் ஆஃபர் எப்போ இந்த ஸ்பெஷல் ஆஃபர்ண்டா சித்திரை வருஷம் வரைக்கும், இந்த இண்டையிலிருந்து சித்திரை வருஷம் வரைக்கும் வேண்டிய ஆஃபர் இருக்கும் அப்படின்னு சொன்னால் இவேட்ட நீங்கள் 2000 பவுன்ஸுக்கு நீங்கள் நகையோ என்னத்தையோ வாங்குனீங்கன்னா வேறு வவுச்சர் இருக்குன்னா அந்த வவுச்சரை கொண்டு கீழே போய் அப்படியே உங்களுக்கு பிடிச்ச உடுப்பை வாங்கி கொள்ளலாம். அப்படி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தரினம். அத்தோட பழைய நகை கொண்டு வந்து கொடுத்து புது நகை மாற்றலாம். பழைய நகையை கொடுத்து செய்கூலி இல்லாமல் புது நகை மாற்றலாம்டா. பழைய நகையை கொடுத்துட்டு புதுசு தராய் சொல்லி கேட்குறதில்ல. செய்கூலி இல்லாமல் பழைய நகைக்கு ஒரு விலையை போட்டு எடுத்துட்டு புது நகையை உங்களுக்கு தருவினம் செய்கூலி இல்லாமல். 1000 ரூபாய்க்கு நகை வாங்கினீங்கன்னா 50 ரூபா வவுச்சர் தருவினம். கீழே போய் ஒரு வேட்டியோ சாரமோ சட்டையோ வாங்கிட்டு போகலாம். 2000 ரூபாய்க்கு வாங்கினீங்களா 100 பவுன்ஸ் வவுச்சர். 6000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 300 பவுன்ஸ் வவுச்சர். ஒவ்வொரு 2000த்துக்கும் ஒவ்வொரு 2000 ரூபாய்க்கும் 100 100 பவுன் வவுச்சர் உங்களுக்கு தருவினம். நீங்கள் அந்த வவுச்சரை கொடுத்து கீழுக்கு உடுப்பு வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்ச உடுப்பு, என்ன உடுப்பு வேணுமோ அந்த உடுப்பை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அப்போ அவன் கணக்கின்படி 2000 பவுன்ஸுக்கு 100 பவுன் வவுச்சர். வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு இல்லை Keddije Kili உதுவும் ஒரு கதையுண்டு.